இந்த வழிபாட்டை முறையாக பின்பற்றினால் கடுமையான பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் அமைப்பை உண்டாக்கும். ஆன்மீகம் மிகுந்த வழிபாடு மட்டுமே வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். இந்த வழிபாடு நம்மை இறைவனுடன் இணைக்கும் ஒரு வழியாக இருக்கிறது. மேலும் அந்த இணைப்பின் மூலம் இறைவன் நமக்கு அருளின் திருவிசேஷங்களை அளிக்கிறார். இந்த வழிபாட்டை ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்து வரவும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இறைவனை நினைத்து ஒரு மனதுடன் பூஜை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டில் தேவையான பொருட்கள்: தாமரை கொத்து, நெய் விளக்கு, பலப்பூ மற்றும் குறிப்பிட்ட தெய்வார்த்தை மந்திரம். முதலாவது நாள் முருகனை நினைத்து ஓம் சரவணபவ் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். தினமும் அப்படி தொடருங்கள், ஆனால் அவசரப்படாமல் மற்றும் மனதின் அமைதியுடன். இந்த முருகன் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏழு நாட்கள் முழுவதும் இதை செய்து வந்தால் நீங்கள் எளிதில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மனது அமைதியடையும், செல்வாக்கில் முன்னேற்றம், குடும்பத்தில் சமாதானம் மற்றும் வியப்பை தரும் அனுபவங்கள் உங்களுக்கே நேரடியாக வருமானம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்கிறீர்களா? அவர்கள் ஏற்கனவே இந்த வழிபாட்டை செய்து பார்த்தார்களா? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் பயன்படுத்தி உங்கள் அனுபவங்களை நம்முடன் பகிரவும். இந்த வீடியோவை பகிருங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். இறைவனின் அருளை பெற்று அனைத்து பிரச்சனைகளையும் சமாளியுங்கள்.